அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தொடர்ந்து நூல்காஞ்சியில் நல்ல ஆதரவையும் நல்ல அன்பையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய வாசக பெருமக்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்க காலம் ஒரு பொற்காலம் என்று சொல்வதற்கு காரணம், மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த ஒரு நிகழ்வாக இருந்தால் கூட அது இன்று நம்முடைய வாழ்வியலோடு எப்படி கலந்து இருக்கிறது என்பதை சொல்லுவதுதான் இந்த சங்க இலக்கியத்தினுடைய மகிமை. தொடர்ந்து கலித்தொகையை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். கலித்தொகையில் நூத்தி ஒன்பதாவது பாடல் ரொம்ப அருமையான பாடல். மோர் விற்கும் மெல்லியல் என்ற ஒரு தலைப்பில் உங்களோடு பேச இருக்கிறேன். பொதுவாக ஒரு பெண், அந்த மோர் விற்கிற பொண்ணு ரெகுலரா தொடர்ந்து போயிட்டு வந்துகிட்டு இருப்போம். அது எப்படி ஆரம்பிக்கும்னா, காறு ஆற பெய்த கடிகொள் வியன் புலத்து பேராது சென்ற பெரும் பதவ புல் மாந்தி நீர் ஆர் நிழல் குடம் சுட்டும் இனத்துள்ள பேரார ஏற்றின் பொருநகு இளம் பாண்டில் தேர் ஊரா செம்மாந்தது போல் மத இனல் பேர் ஊரும் சிற்றூரும் கௌவை மத இன்னும் போர் ஊரும் சிற்றூரும் கௌவை மோரோடு வந்தால் நகை கண்ட யாரோடும் மெல்லியால் அன்று அன் வனப்பு அப்படின்னு சொல்லும். எப்படின்னா அந்த பொண்ணு எப்படி வர்றா அப்படின்னா, மண் மணக்கும் கார்மலை நிறைந்து, மண் மணக்கும் மண்ணு கொஞ்ச நேரம் மழை பெஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மண்ணு வந்து அப்படியே மணக்கும். மண் மணக்கும் கார் மலை நிறைந்து பெய்த இடம் பெயராமல் மேயும் குடம் நிறைய பால் கறக்கும் பசும் இனத்தில் போரிடாமல் சென்ற காளையோடு போரிடாமல் சென்ற காளையோடு பசு இனத்தில் போரிடும் பசு இளங்காலை இழுக்கும் தேரில் ஊர்ந்து செம்மாப்புடன் வருவது போல மதம் மதப்புடன் வருகிறாள் அப்படின்னு சொல்லுவான். எப்படி போர் கூட போர் செய்து அந்த வெற்றியோட களைப்போட வரக்கூடிய அந்த காளை எப்படி செம்மாந்து வருகிறதோ அந்த வனப்போட அந்த பெண் நடந்து வருகிறாள். வருவது போல போரும் பேரூரும் சிற்றூரும் அழகை பாராட்டிய பேசும்படி வருகிறாள். மோர் விற்று கொண்டு வருகிறார். இவள் அழகை யாரோடு சொல்லிக் கொள்ளாமல் வருகிறார். அவ வர்ற அந்த அழகை பார்த்தீங்கன்னா யாரோட ஒப்பிட்டே முடியாதான். நிலவுப்பா மாதிரியா இல்ல, கடல் மாதிரியா இல்ல, மயில் மாதிரியா அப்படின்னு யாரோடும் ஒப்பிடவே முடியாதான். அந்த அளவுக்கு அவருடைய செம்மாந்த நடை இருக்கிறது என்பதை சொல்றான்.
அப்போ இவளது உறவுக்காரர்கள் தைத்த துணியால் அழகுபடுத்தி மாலை அணிவிக்காமல் இருக்கும் அல்குல் கொண்ட இவள் மனதில் புண் இல்லாதவள் புண்படும்படியாக பார்க்கிறாள். இவள் மேனியெல்லாம் என் கண்ணை தின்னும் அழகு இவளுக்குங்க. தலைவன் பாக்குறானா, அவ மேனி எல்லாம் என் ரெண்டு கண்ணுதான் இருக்கும். ஆயிரம் கண் இருந்தா கூட அவள் அழகை பார்த்து ரசிக்கும்படியாக இருக்கும் என்பதை வியப்போடு அவன் பார்க்கிறாள். இவள்தான் திருந்தா சுமட்டினல் ஏனை தோல் வீசி வரிக்கூல வட்டி தளிய அரிக்குலை ஆடல் தகையால் கழுத்தினில் வலிது நுண்ணதான் தோன்றும் நுசும்பு இடைதெரியா ஏறார் இருவரும் தத்தம் உடை வனப்பெல்லாம் இவர்க்கு ஈத்தார் கொள்ள படையிடுவான் கண்டீர் காமன் மடையாடும் பாலோடு கோட்டம் விழுங்குவான். இவள் ஒழுங்கில்லாத சும்மா கட்டி கட்டி மோரை சுமந்து வருகிறாள். அவள் எப்படின்னா ஒரு சும்மாடு மாதிரி தலையில வச்சுக்கிட்டு சும்மா கையில புடிச்சுக்கிட்டு அப்படியே நடந்து வர்றாளாம். அந்த வர்றது எப்படி சொல்லுவோம்னா, தோலை வீசிக்கொண்டு நடந்து வருகிறாள். கக்கத்திலே குடை வைத்திரு குடை வைத்திருக்கிறாள். கக்கத்திலே கூடை வைத்திருக்கிறாள். இவள் காதுகளில் உள்ள குலை ஆடுகிறதுன்னு. அந்த அவர் நடந்து வரும்போது அந்த காதலுக்கு அந்த தொங்கட்டான் வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே நடனம் ஆடிட்டே வருதான். அது எப்படி இருக்குன்னா, அந்த காதலை நடனமாடக்கூடிய அந்த தொங்கட்டான் இவள் நடந்து வருவது போலவே அதுவும் ஆடிக்கொண்டு இருக்கிறது. இவள் காதுகளில் உள்ள குலை ஆடுகிறது. கழுத்தை காட்டிலும் மெலிந்த இடையை பெற்றிருக்கிறாங்க. அவ கழுத்து ரொம்ப சின்னது, அந்த விட அவருடைய இடை ரொம்ப சிறுசு சின்னது. இவள் ஒழுங்கில்லாதவள் சும்மாடு கட்டி மோரை சுமந்து வருகிறாள். தோலை வீசிக்கொண்டு நடந்து வரும்பொழுது கக்கத்திலே கூடை வைத்திருக்கிறாள். இவள் காதுகளில் உள்ள குலை ஆடுகிறது. கழுத்தை காட்டிலும் மெலிந்த இடையை பெற்றிருக்கிறாள். திருமகள் ரதி ஆகிய அழகு தெய்வங்கள் இருவரும் தாம் பெற்றிருக்கும் உடல் அழகை இவளுக்கு தந்தார்களோ அப்படிங்குவான். அது எப்படி சொல்லுவான்னா, அந்த ரதி தேவி ரதி தேவி திருமகள் ரெண்டு பேரும் அது ரொம்ப அழகா இருப்பாங்க. அந்த ரெண்டு பேரும் செய்த கலவையோ என்று இவள் மெய் செழிக்கிறான். இவள் மடை கள்ளி பால் தர கோயிலுக்கு வருவாயின் காம கடவுள் காமன் தன் கண்களை தொடுப்பானா அப்படின்னு. காம கடவுள் வர்றதை பார்த்து கண்ணை விரிச்சு இவளை பார்க்க முடியுமா? இவள்தான் வருந்த நோய் செய்து இறப்பின் அல்லல் மருந்து அல்லல் என்றுவான். சொல்ல எப்படி சொல்லுவான்னா, மத இனல் பேரும் சிற்றூரும் கொவ்வை எடுப்பவள் போல் மோரோடு வந்தவள் தன் கண் தகை கண்டை யாரோடு சொல்லியால் அன்று வனப்பு திருந்தா சுமட்டினால் ஏனை தோல் வீசி வரிக்குலை வட்டி வழியறிக்கு ஆடல் தகையால் அப்படிங்க. அவன் பேசும்போது பார்த்தீங்கன்னா அந்த இனிமையான விஷயத்த பிறர் பிறர் சொல்லும் போது இவள் பிறரை வருந்தி காம நோய் உண்டாக்கவோ வருகிறாள். அவன் வர்றதை பார்த்தா என் மனசை கட்டுக்கோப்போட வச்சிருக்கிறேன், ஆனா வர்றத அந்த அழகை பார்த்தா என் மனசு என்னோட சொல் பேச்சு கேட்காதோ அப்படின்னு அவன் சொல்லுவான். காம நோய்க்கு மருந்து ஆக மாட்டாள், தன் சால்வினால் எல்லாரையும் வரு வருத்துபவள். ஊரில் உள்ள பெண்கள் எல்லாம் நான் மோர் மாங்காய் தின்ன வேண்டும் போல் என்பது சொல்லுவான். இவ வர்றதை பார்த்தா மோர் குடிக்கிற எண்ணமே இருக்காது, ஆனா அவன் நடந்து வர்ற அந்த அழகை பார்த்து நானும் போய் கொஞ்சம் மோர் குடிக்கலாமோ அப்படிங்கிற அந்த ஆசையை எனக்குள் உண்டு பண்ணுகிறது. இவள் பிறரை வருந்தி காம நோய் உண்டாக்கவோ வருகிறாள். தனியே தம் கணவரை வீட்டின் வாயிலை அடைத்து காப்பாற்றிக் கொள்ளும்படி வருகிறாள் அப்படின்னு ரொம்ப மென்மையான பாட்டு. அந்த மென்மையான பாட்டை ரொம்ப அழகா அவரு பேசியிருப்பாரு. அதனாலதான் சங்க காலம் ஒரு பொற்காலம் என்பதை சொன்னது காரணம் என்னன்னா, மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்தால் கூட இன்றைய நடைமுறையோடு வாழ்வியலை ஒப்பிட்டு சொல்லும் போது எல்லா மனதையும் கவரும் என்பதை சொல்லி ஒரு சின்ன கவிதையோடு அந்த உரையை முடித்துக் கொள்ளுகின்றேன். ஒரு நாள் நடு இரவில், ஒரு நாள் நடு இரவில் கோழி திருடும் போதுதான் உன்னை நான் சந்தித்தேன். ஒரு நாள் நடு இரவில் கோழி திருடும் போதுதான் உன்னை சந்தித்தேன். திருடிய கோழியை நான் வளர்க்க ஆரம்பித்தேன். திருடிய என்னை நீ வதைக்க ஆரம்பித்தாய். நன்றி, வணக்கம்.